நடிகர் விஜய் tamilaga vetri kalagam என்ற பெயரில் தேர்தல் ஆணையத்தில் தன்னுடைய கட்சியை பதிவு செய்திருக்கிறார். இதை பற்றி பல்வேறு கட்சி பிரமுகர்களிடம் நாம் பேசிய போது, tamilaga vetri kalagam அப்படின்னு ஒருவேளை தமிழகத்தில் எதுவும் வெற்றிடம் இருக்கா, எதற்காக இந்த கட்சி உடனே ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு உங்களுடைய கருத்து சொல்லுங்களேன்.
<laughs> ஜனநாயகத்துல யாரு வேணாலும் அரசியல் அமைப்புக்குள்ள வரலாம்.
ம்
ஏன்னா ஒரு அதிகாரம் இருந்தால்தான் தன்னுடைய இலக்குகளை, மக்களுக்கான இலக்குகளை கொண்டு போய் சேர்க்க முடியுங்கிற ஒரு இயக்கம் சராசரி இளைஞர்களுக்கும் இன்னைக்கு இருக்கு. ஏன்னா அவனுக்கான களம் கிடைக்கலையோ தவிர எல்லா இளைஞனுக்குள்ளும் கோபம் கொண்ட சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட எல்லா இளைஞனுக்குள்ளும் ஒரு கோபம் இருக்கிறது.
ம் ம்
அது இன்றைக்கு வலைத்தளங்கள்ல வந்து விமர்சனங்களாகவோ அல்லது குறும்படங்களாகவோ அல்லது ஒரு கார்ட்டூனாகவோ வெளிப்பட்டுட்டு இருக்கு.
ம்
அந்த மாதிரி இன்றைக்கு வந்து அவர் ஒரு ஒரு பெரிய இடத்துல இன்னைக்கு திரைத்துறையில இருக்காரு.
ம்
நீண்ட காலமா தன்னுடைய தனிப்பட்ட ஒரு அமைப்பை தொடங்கி நிறைய நல்லது செஞ்சுட்டு வந்திருக்காரு.
ம்
அவற்றை வந்து அரசியல் அமைப்பாக மாத்தணும்னு எல்லாத்தோடைய விருப்பத்து, அதாவது அவங்களுடைய ரசிகர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப மாத்திருப்பாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
இல்ல,
அப்படி வருவது
சினிமாவுடைய வெற்றி மட்டும் அரசியல்ல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, அப்படி நாங்க யாருமே சொல்ல மாட்டோம் சினிமாவில் உள்ளவங்க.
ம்
ஏன்னா மக்களுக்கோடு இருக்கிற அந்த தனிப்பட்ட உணர்வுகளை தானே முலாம்பூசி முகங்களுக்காக எல்லாரும் கைத்தட்டுகிற அந்த கலாச்சாரம் எல்லாம் எப்பயோ குறைஞ்சு போயிடுச்சு. இப்ப எல்லாம் மக்களுக்குடைய கண்ணீரை துடைக்கக்கூடிய விரல்களாக யார் விரல்கள் நீளுகிறதோ, யார் உண்மையா அவர்களுக்காக குரல் கொடுக்கிறார்களோ அவர்கள் பக்கம் மக்கள் நிக்கிறாங்க.
ம் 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 ம்
சில நேரங்கள்ல வந்து ஜனநாயகத்தை பணநாயகம் விழுங்கி விட்டு போய் விடுகிறது.
ம் ம்
அதை பத்தி நம்ம வந்து அதுதான் பெரிய அவச்செயலாவே இருந்துட்டு இருக்கு.
ம் ம்
அந்த வகையில தனக்குள்ள இன்னும் இந்த சமூகத்துக்கும் இளைஞர்களுக்கும் தலைமுறைகளுக்கும் செய்யணும்னு ஆசைப்பட்டு ஒரு அதிகாரம் தேவைப்படுதுன்னு சொல்லி வர்றார். அதை வரவேற்கிறேன் நான், உண்மையிலே பாராட்டக்கூடியது.
ம் ம் ம்
ஜனநாயகத்துல யாரு வேணாலும் அரசியல் அமைப்பை நோக்கி, அது அரசியல் அதிகாரத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கிறது என்பது ஆரோக்கியமான ஒன்றை தான் பாக்குறேன்.
மக்கள் நீதி மய்யமும் தமிழக வெற்றி கழகமும் ஒன்றாக செயல்பட வாய்ப்பு இருக்கா?
காலம் களம் தான் தீர்மானிக்கணும். அதை இப்ப சொல்ல முடியாது. <laughs> ஏன்னா அவரை இன்னும் வந்து இதுக்கப்புறம் அவங்களுடைய மக்கள்கிட்ட போய் தன்னுடைய கொள்கைகளை பேசணும்.
ம் ம் ம்
அந்த கொள்கைகளும் நம்மளும் ஒத்து போறோமாங்கிறது தெரியணும்.
ம் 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 ம்
எந்த புள்ளியில இணைவதற்கான தருணம் வரும், எந்த புள்ளியில இருவரும் வந்து எதிரெதிரே நிக்கிறதுக்கான தருணம் வருங்கிறத காலமும் களமும் முடிவு பண்ணும். இப்ப அதை பத்தி நம்ம பேச முடியாது.
நன்றி ஸ்நேகன் அவர்களை, மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.
நன்றி. நடிகர் விஜய் வந்து ஒரு கட்சியை பதிவு பண்ணியிருக்காங்க தேர்தல் கமிஷன்ல, தமிழக வெற்றி கழகம்ட்டு.
சரி.
இதற்கு திமுக உடைய கருத்து என்ன சார்? ஏன்னா தமிழகம் முழுக்கக்கூடிய மிக எல்லா விஜய் ரசிகர்களும் பெரிய கொண்டாட்டமா கொண்டாடுறாங்க. இது வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாற்றா வருமா?
ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். அதை பற்றி அவரவருக்கு இருக்க உரிமை.
சரிங்க சார். ம்
அது தவிர அந்த கருத்தை நான் தெரிவித்துக் விரும்புகிறேன்.
இல்ல, சினிமா பிரபலம்ன்ற ஒன்றை வச்சுட்டே நம்ம கட்சியை ஆரம்பிச்சு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
செஞ்சிமலை ஏறியவர்கள் தான் தேசிய ஆக முடியாது.
இல்ல, ஏனென்றால் சினிமா பிரபலம்னு ஒன்று வச்சுட்டே கட்சியை ஆரம்பிக்கிற மாதிரி எல்லாரும் வராங்களே, அதற்கான இது என்ன சார்?
அவ்வளவுதான். அது குறித்து நான் கருத்து தெரிவிக்க விரும்பவில்லை. அவர் ஜனநாயகத்தில் யார் வேணா கட்சி ஆரம்பிக்கலாம், மக்கள் முடிவு செய்வார்கள்.
நிச்சயமா அதிமுக திமுகவுக்கு மாற்று சக்தியாக உருவாக வேண்டும் என்கின்ற ஒரு மனத்து ஆசையோடு தான் இவர் தொடங்கி இருப்பதாக நான் உணர்கிறேன்.
ம்
முதல்ல ஒரு இயக்கத்தை தொடங்கி இருக்கும் அந்த நடிகர் விஜய்க்கு எனது உளப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம்
அதாவது அரசியல் தமிழகத்தை பொறுத்தவரை தமிழக மக்களிடம் ஒரு நீண்ட காலமான திராவிட இயக்கத்துக்கான மாற்று சிந்தனை என்பது இருந்து கொண்டுதான் இருக்கிறது.
ம் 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 ம்
அந்த சிந்தனையோடு தான் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் திரு விஜயகாந்த் அவர்களுக்கு தமிழக மக்கள் ஒரு பெருத்த ஆதரவை தெரிவித்தார்கள்.
ம் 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 ம்
ஆனால் எழுந்த வேகத்தில் அந்த இயக்கத்தை தொடர்ந்து வெற்றி பாதையில் நடத்தி செல்வதற்கு அவர்கள் தவறிவிட்டார்கள்.
ம் ம்
அதற்கு பிறகு திரு சீமான் பல பேர் கட்சியை தொடங்கினாங்க.
ம் ம்.
ஆனாலும் ஒரு வெற்றி கோட்டை எட்டி தொடுவதற்கு சாத்தியமில்லாத அளவில் தான் அந்த இயக்கங்கள் எல்லாம் இருக்கிறது.
இல்ல, ஒரு வெற்றிடம் தமிழகத்தில் இருக்குன்னு அதை நோக்கி வராங்களோ? ஏன்னா என்றால் கருணாநிதி இல்லை, ஜெயலலிதான்றவங்க இல்லை அப்படிங்கிற ஒரு வெற்றி நடத்தை நோக்கி நம்ம முழுக்கு இது பண்ணிடலாம், ஃபுல் பண்ணிடலாம்னு சொல்றாங்களோ?
இருக்கலாம் நிச்சயமாக. இப்போ எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவை தொடர்ந்து தமிழக தோல்வி கழகமாக எடப்பாடி நடத்துகிற நிலையில் ஒரு வெற்றிடம் இருப்பதால்
ம் ம். அதிமுக இல்லை, அதிமுகன்ற ஒரு கட்சியே முழுமை இல்லை இன்னைக்கு.
அதைத்தான் நான் சொல்ல வரேன். அந்த கட்சியினுடைய எதிர்காலத்தை பாலடித்து அதனை ஒரு தோல்வி கழகமாக 8-9 தோல்வி தேர்தல் தோல்விகளிலே தொடர்ந்து தோல்வியை மட்டுமே பரிசாக்கி கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி போன்றவர்களெல்லாம் சமகாலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு போட்டியாக இல்லை அப்படிங்கிற போது அந்த இடத்திற்கு நாம் வர முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு, திரு விஜய் போன்றவர்களுக்கு புறப்படுவது இயற்கைதான்.
ம் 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 ம்.
வெற்றிடம் இருப்பது என்பதை மறுக்க முடியாது.
2026 தேர்தல் தான் இலக்குன்னு சொல்லியிருக்காரு. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை ஓபிஎஸ் அணி வந்து அவருடைய கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா?
இல்லை, அப்படியெல்லாம் அந்த மாதிரி இது கற்பனையான இந்த கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது.
சரி.
நான் ஒன்றை மட்டும் சொல்கிறேன், ஒரு நல்ல எண்ணத்தோடு தொடங்கி இருக்கும் கட்சியின் இந்த நிறுவனர் தலைவர் திரு விஜய்க்கு வாழ்த்துக்கள்.
ம் ம் ம்
மக்களுக்கு நன்மை செய்வதற்காக வந்திருக்கும் அவரை வரவேற்போம்.
ம்
2026 தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி அவர் வெற்றி பெற முடியும் என்று நம்புகிறார். அவரது நம்பிக்கை பலிப்பதற்கு வாழ்த்துக்கள்.
ம் ம்.
அதே நேரத்தில் அனைத்து
அவர் நம்பிக்கை பழிச்சா ஓபிஎஸோட நம்பிக்கை என்ன ஆகும்? அவரும் முதல்வர் வேட்பாளர் தானே போட்டிருக்கீங்க.
இல்லை யாரும் இல்லைங்க, இல்லை விளையாட்டு போட்டியில திடலுக்கு வந்து ஓடுவதற்கு நிற்கக்கூடிய எல்லோருக்கும் வாழ்த்து தெரிவிப்பது என்பது அரசியல் நாகரிகம்.
ம் ம்
அந்த அடிப்படையில் நான் வாழ்த்துகிறேனே தவிர அதற்காக எங்களை பொறுத்தவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டு இந்த வெற்றிடம் இருப்பதாக நினைப்பவர்களுடைய எண்ணங்களை எல்லாம் பொய்ப்பிக்க வேண்டிய பொறுப்பு அண்ணன் OPS போன்ற மூத்த தலைவர்களுக்கு இருக்கிறது. எடப்பாடி போன்றவர்கள் இந்த இயக்கத்தை சிதைத்துக் கொண்டிருக்கிறோமே, நாம் செய்கின்ற தவறுதான் இன்றைக்கு புதிய புதிய நம்பிக்கைக்கும் புதிய கட்சிகளின் புறப்பாடுகளுக்கும் காரணமாக இருக்கிறது என்பதை எடப்பாடி போன்றவர்கள் உணர்ந்து கொண்டு தன்னை திருத்திக் கொண்டு கட்சியை ஒற்றுமைப்படுத்த முயற்சிக்க வேண்டும் என்பது எங்களது எதிர்பார்ப்பு.
மிக்க நன்றி, மிக்க நன்றி சார்.
மிக்க.
ரஜினிகாந்த் சொன்ன அதே ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, வெற்றிடம்னு, அதை நோக்கித்தான் விஜயும் பயணப்படுறாரா? ஏன்னா தமிழகத்துல ரெண்டு பக்கமும் பெருசா ஆள் கிடையாது, அதனால நம்ம வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வராரா? இன்னொரு வார்த்தை சொல்லியிருக்காரு, ஊழல் மிகுந்த சில விஷயங்களை அகற்றுவதற்காக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது உங்களுடைய பார்வை என்ன சார்?
முதல்ல அன்பர் விஜய் அவர்களுக்கு என் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
ம்
ஏன்னா அவர் கரெக்டான நேரத்தில் ஒரு தைரியமான ஒரு முடிவு எடுத்து இவ்வளவு பெரிய செல்வாக்கான சினிமா தொழிலில் இருக்கிறவர், உச்சபட்ச நடிகராகவும் அவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு.
ம் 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 ம்
அதிக வருமானத்தை ஈட்டக்கூடிய மிகப்பெரிய கதாநாயகராகவும் அவர் இருக்கார்.
ம் ம்
அந்த விஷயத்துல வந்து இந்த மாதிரி ஒரு துணிச்சலான முடிவெடுத்து ஒரு கரெக்டான டயத்துல இந்த மாதிரி சொல்லணும்னு நினைக்கிறதே ஒரு சந்தோஷமான விஷயம்தான். அதுக்கு என் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
ம் ம் ம்
அது இல்லாம அவர் வெற்றின்னு பேர் வச்சிருக்காரு.
ம்
அவருக்கு வெற்றி கிட்டட்டும். ஏன்னா அவர் முதல் நடித்த படம் வெற்றிங்கிற படத்துல தான் சின்ன குழந்தையா அவரோட 10 வயதுல வெற்றிங்கிற படத்துல நடிச்சதோட
ம் ம் ம். விஜயகாந்தோட நடிச்சாரோ? ஆரம்ப
விஜயகாந்தோட பையனாவோ ஏதோ நடிச்சிருக்காரு அந்த படத்துல.
ம் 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 ம்
அதனால வெற்றிங்கிற பேர் அவருக்கு ஆரம்பமே வெற்றிங்கிற பேர்ல ஆரம்பிச்சதுனால கட்சியும் வெற்றியும் இருக்கும்னு நினைச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா முதல்ல வந்து TMK அப்படிங்கிற பேர் மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க சோசியல் மீடியாவில்.
ம் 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 ம். இல்ல, அது நேத்து வரைக்கும் அப்படிதான் சொன்னாங்க.
அது இப்ப
அது இல்ல, தமிழக முன்னேற்ற கழகம் இல்ல,
ஆமா, இன்னைக்கு அது பரவாயில்ல. ஏன்னா ஒரு சார்ந்த ப்ரொனவுன்சியேஷன் சார்ந்த டிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் நம்ம தமிழ் மக்களால் வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாது.
ம் ம்
அதனால அவர் டிவிகே அப்படின்னு ஒரு புதுசா முயற்சி பண்றதுல ஒரு சந்தோஷம்தான்.
ம் ம் ம்
ஏன்னா நம்ம வாழ்த்தை தான் வேணும்.
ம்
ஏன்னா இனிமே வந்து இந்த தமிழ்நாடு வந்து 60% இளைஞர்களை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய கால மாற்றம் வந்துருச்சு.
ம் ம் ம்.
இந்த கால மாற்றத்திற்கு உந்தல் கொடுக்கறதும் கால மாற்றத்திற்கு வேணுங்கிற அனுசரணையா ஒரு தலைமைகள்லாம் உருவாறதுல மிக்க சிறப்பு தான். அதை நம்ம வாழ்த்தி வரவேற்க வேண்டியது.
அவர் மத்திய அரசுக்கு எதிராகவே பல்வேறு விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு இந்த பல படங்கள்ல. இப்போ நீங்க வந்து அண்ணாமலை அவர்களை வந்து நீங்க முன்னோக்கி வச்சு அரசியல் நடத்துறீங்க இங்க தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். இவர் அண்ணாமலைக்கு ஒருவேளை டஃப் கொடுப்பாரா?
இதுல வந்து ரெண்டு விதமான பார்வை இருக்குங்க.
ம்
முதல் பார்வை வந்து ஒரு அரசியல் அமைப்புங்கிறது அரசியலோட கட்டடமைப்பு வந்து உருவாக்கணும்.
ம் ம்
அடிப்பட்ட அமைப்பை உருவாக்குறதுங்கிறது ஒரு அரசியல் கட்சிக்கு அவ்வளோ ஏதுவாவோ ஈஸியாவோ இருக்காது.
ம்
கிட்டத்தட்ட 12-13 ஆண்டுகள் அமைப்பை உருவாக்கி தான் திமுக வந்து தேர்தல் களத்துக்கே சந்திக்க வேண்டிய நிலைமைக்கு இருந்தாங்க.
ம் ம்
ஸோ நீங்க அதை கணிக்கும் போது தமிழ்நாடு வந்து அன்னைக்கு அவங்க 3.5 கோடி 4 கோடி ஜனத்தொகையிலே அவ்வளோ பெரிய கட்டடமைப்பு அமைக்க வேண்டிய நிர்பந்தத்துல இருந்த திமுகவோ, அதிமுகவுக்கு ஒரு வசதி என்னன்னா, ஒரு இருந்த அமைப்பை அப்படியே இரு ஊரா உடைச்சு எடுத்துட்டு வந்து அதுல இருந்து ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறதுங்கிறது எம்ஜிஆரால முடியும். இப்ப இவர் எதையுமே உடைச்சு ஒற்றக்கூடிய வேலையில இவர் இப்ப இல்ல. இவரே உருவாக்க வேண்டிய கால தர்ம கட்டாயத்துல இருக்காரு. அப்போ இவருக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 10 ஆண்டுகளாகும் இவரோட வலிமையான ஒரு அமைப்பை உருவாக்குறது. அதுவும் எஸ்பெஷலி அதிமுக திமுக போன்ற மிக
இல்ல, 2026 தேர்தல் இலக்குன்னே சொல்லிட்டாரு.
இருக்கட்டுங்க. இலக்கு அரசியல்ல வந்து எல்லாருமே ஒரு இலக்கு வச்சு பண்ணலாம். டிஎம்சி கூட தான் எலெக்ஷனுக்கு முன்னால உருவாக்கி அரசியல் பண்ணி திமுக முதுகுல சவாரி பண்ணி 1996ல மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு பல எம்எல்ஏக்களையும் பல எம்பிக்களையும் உருவாக்குனாரு மூப்பனார் ஐயா.
ம் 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 ம்.
அது மாதிரி வந்து இவர் வந்து இப்ப கூட்டணி அமைப்பாரா, அமைக்கிறதுக்கு இல்லைங்கிறாரு. இப்பவே பாராளுமன்ற எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் அவர் தெளிவா சொல்லிட்டாரு, நான் இல்ல, நான் வந்து ஆதரவு கூட தரமாட்டேங்கிறத
இல்லன்ட்டாரு. ஆமா, ஒரு மாசம் தானே, இன்னும் ஒரு மாசம் தானே இருக்கு.
இல்ல போல்டு லெட்டர்ல கூட போட்டிருக்காரு. அதை எல்லாருக்கும் புரிய வைக்கிறதுக்காண்டிதான் அந்த ஃபாண்டே போல்டு ஃபாண்டா போட்டிருக்காரு அவரோட லெட்டர் பேட்ல.
ம் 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 ம்
அதுல இருந்து அவரோட சிந்தனை சரியா இருக்கு. இப்ப நீங்க கேட்டது வந்து அண்ணாமலை அவர்களை வச்சு நீங்க பேசுனதுல ஒரு விளக்கம் இருக்கு என் சைட்ல இருந்து. நான் 2 விளக்கம் சொன்னேன்.
ம் சொல்லுங்க.
முதல் விளக்கம், ஒரு அமைப்பை உருவாக்குறது மினிமம் 10 ஆண்டுகள் ஆகுங்கிறத சொன்னேன்.
ஆமா ஆமா. ஆ.
அதை கம்பேர் பண்ணி திமுகவோட கம்பேர் பண்ணி சொன்னேன். அதே மாதிரி இந்த சைட்ல வந்து அண்ணாமலையோட அமைப்பு, அவரோட முகம், அவரோட எண்மண் எண்மக்கள் யாத்திரையில இளைஞர்களோட செயல்பாடு, அதுல கிடைக்கக்கூடிய உந்து வேகங்களை வச்சு நீங்க கேட்ட கேள்விக்கு என்னோட பதில் என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சிங்கிறது மிகப்பெரிய வலிமையான ஒரு கட்சி.
ம்.
அது வந்து RSS இல்ல, நான் சொல்லிட்டு வரேனே, RSSல இருந்து ஒரு அமைப்பு இயக்க ரீதியாக உருவாக்கப்பட்டு 1980ல இருந்து அமைப்பாக அரசியல் கட்சியாக அமைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய கட்சி.
தமிழகத்துல தமிழகத்துல ம் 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 ம்
வாஜ்பாய் ஒரு ஆண்டு 6 ஆண்டுகளும், மோடிஜி அவர்கள் ஒரு 10 ஆண்டுகளும் நிர்வாக திறனுடன் பிரதம மந்திரியா இந்த நாட்டை ஆண்ட கட்சி அது.
ம் ம்
அது இல்லாம பெருவாரியான மாநிலங்களை தன்வயப்படுத்தி ஆட்சி புரிந்த கட்சி.
ம் ம்
குஜராத்ல பல ஆண்டுகளா 2 decades ஆட்சியில இருக்கக்கூடிய ஒரு கட்சி அது.
ம் ம்
இப்படி ஒரு அமைப்பு ரீதியா அமைப்பை சார்ந்த அமைப்பை உருவாக்கி அதே சமயத்துல அரசியல் ரீதியா அரசாங்க ரீதியா மக்களோட மிகப்பெரிய நம்பிக்கைக்கு வந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி.
ம் ம்
அந்த மாதிரி ஒரு பாரதிய ஜனதா கட்சி நாங்க இப்ப வலிமையான அமைப்பை உருவாக்கி இருக்கோம். அவர் முருகன் காலத்துல இருந்து ஆரம்பிச்சு அதுக்கு முன்னால பொன்னார் அவர்களோ சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களோ ஒவ்வொரு இடமா வளர்ந்து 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 இன்னைக்கு அண்ணாமலை அவர்களோட உத்வேகத்தோட இளைஞர்களோட பங்களிப்புனால அதிக பெரும்பான்மையில இப்ப எங்க அமைப்பு கட்டட அமைப்பு ஒரு மிக சிறப்பா இருக்கு.
ம் ம்
அதுக்கு பெரிய எடுத்துக்காட்டு, நான் சிவகங்கை இதுல பாராளுமன்றத்துல என்னைய தான் தேர்தல் இன்சார்ஜ்ல வச்சிருக்காங்க, பொறுப்பாளரா இருக்கேன்.
ம்
நான் இப்ப பொறுப்பாளராக இப்ப 45 நாள் கடுமையாக 6 சட்டமன்றம் உள்ளடக்கியது ஒரு சிவகங்கை பாராளுமன்றம்.
ஆமா ஆமா.
அதுல நான் வேலை பார்த்ததுல நான் புரிந்து கொண்டது, வலிமையான ஒரு அமைப்புக்கு அதிவேகமாக பாரதிய ஜனதா கட்சி வந்து சேர்ந்து விட்டது.
ம் ம்.
இப்போ இது வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் இனிமே நாங்க எலெக்ஷன் பார்த்தா போதும், எங்க அமைப்பு ரீதியா செயல்படணுங்கிற நிர்பந்தம் எங்களுக்கு கிடையாது.
ம் ம்.
அது இல்லாம இவர் இளைஞர்களை வந்து அதீதமான வசீகரம் பண்ணியிருக்கிறதுனால அண்ணாமலை அவர்கள் அந்த வசீகரமும் மோடி அவர்களின் மிகப்பெரிய செயல் திட்டமும் அவரோட 360 டிகிரியில அவரோட திட்டங்கள் வெற்றியை சூடுனதும் எங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டா இருக்க போகுது. இதுல வந்து ஒரு அரசியல் கட்சியா அரசியலாவும் அரசாங்கமும் செயல்பட்ட ஒரு கட்சியும் புதிதாக ஒரு புதியவர் வந்து தன்னுடைய பாப்புலாரிட்டி மூலமா செய்யப்படும் ஒரு கட்சியையும் அந்த கட்சி அமைப்பு ரீதியா வெற்றி பெற்று அது அரசியல் வாய்ப்புக்கு வர்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி வந்து இனிமே எங்களை ஒப்பிட வேண்டியது வலிமையான கட்சிகளோட தான் நீங்க ஒப்பிட்டு பேசணுமே தவிர, ஒரு காலம் இன்று வந்த கட்சியுடன் ஒப்பிட்டு பேசுவது வெறும் பாப்புலாரிட்டியை மட்டும் ஒப்பிட்டு பேசுவதுங்கிறது அரசியல் ரீதியா தவறாக இருக்கும், அமைப்பு ரீதியாகவும் அது தவறாக இருக்கும்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி உங்களுடைய கருத்துக்களுக்கு.
Thank you sir.
மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.
மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலித்து அதை மக்கள் ஏற்றுக்கொண்டால் அந்த கட்சிக்கோ கூட்டணிக்கோ மக்கள் வாக்களிப்பார்கள். ஏன் பொதுவாக ஜனநாயகத்தில் வாக்காளர்கள் தான் எஜமானர்கள். வாக்காளர்கள் என்றால் மக்கள். அவர்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய அரசியல் கட்சியும் அதனை சார்ந்த கூட்டணியுமே வெற்றி பெறுகிறது. அந்த வகையிலே நடிகர் விஜய் அவர்கள் புதிய கட்சியை தொடங்கியிருக்கிறார். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்லை, என்னை பொறுத்தவரையில் நான் கட்சி ஆரம்பித்திருப்பதை நான் வரவேற்கின்றேன். நாட்டிலே இன்று மதவெறியர்களால், மொழி வெறியர்களால் மக்களுடைய ஒற்றுமைக்கு பங்கம் ஏற்பட்டிருக்கின்றது. அது ஒழிப்பதுதான் தன்னுடைய முதல் கடமை என்று சொல்லி வருகின்ற அவரை நான் மனதார வரவேற்கின்றேன். அவர் பயணம் வெற்றியடைய வாழ்த்துகின்றேன்.